Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவி நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து பதினான்காவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நமோஸ்து காந்தியை கமலேக்ஷனாயே நமோஸ்து பூத்யை புவன பிரசூத்யை நமோஸ்து தேவாதிபிரச்சிதாயே நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயை. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், நமோஸ்து காந்தியை கமலேக்ஷனாயை, அதாவது நம்மளோட லக்ஷ்மி வந்து உலகத்திற்கே வந்து பிரகாசம் அளிக்கும் ஒரு ஒளியாக இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அப்படி ஒரு ஒளியாக இருக்கும் லக்ஷ்மி தான் வந்து உலகத்திற்கே அந்த பிரகாசம், அந்த ஒரு வெளிச்சத்தை அளிக்கிறாள் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து காந்தியை கமலேக்ஷனாயை, அதாவது கமலத்தை போல தாமரையை போல கண்கள் உடையவள் என்று ஆதிசங்கரர் போற்றுகிறார். நமோஸ்து காந்தியை கமலேக்ஷனாயை நமோஸ்து பூத்தியை புவன பிரசூத்தியை, அதாவது இந்த பூமியாகவும் இருந்து இந்த பூமியில இருக்கும் இந்த உயிரினங்களுக்குள்ளேயும் இருந்து அந்தராத்மாவாக இருந்து அந்த அந்த உயிரினங்களுக்கு ஆனந்தத்தை அளிக்கிறவளாக இருக்காள் நம்மளோட லக்ஷ்மி. இந்த பூமியாகவும் இருந்து பூமியில வாழற அந்த உயிரினங்களுக்குள்ள இருந்து ஆனந்தத்தை அளிக்கிறாள் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து பூத்தியை புவன பிரசூத்தியை நமோஸ்து தேவாதி பிரச்சிதாயை, அதாவது தேவர்கள் கூட நம்ம லக்ஷ்மியை பார்த்தா வணங்குவாளாம், தேவர்கள் கூட நம்ம லக்ஷ்மியை வழிபடுறா என்று நம்மளோட ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து தேவாதி பிரச்சிதாயே நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயை, அதாவது நந்தாத்மஜன் என்பது பெருமாளுக்கு ஒரு பெயர். ஏன்னா நந்தன், நந்தகோபன், நந்த ராஜா என்பவர் அவர் கிருஷ்ணாவதாரம் எடுக்கும்போது நந்தராஜா கிட்ட தான் வந்து வளர்ந்தாராம் நம்மளோட கிருஷ்ணர். அதனால் நந்தனின் ஆத்மா, நந்தனின் குமாரனாக பிள்ளையாக இருக்கிறதுனால நந்த ஆத்மஜன் என்ற பெயர். அதனால நந்தகோபரின் பிள்ளையாக இருந்த கிருஷ்ணாவதாரத்தை எடுத்த பெருமாளின் பத்னியாக, ரொம்ப அழகான பத்னியாக, அவருக்கு பிரியமான பத்னியாக இருக்கிறார் என்று ரொம்ப அழகா சொல்றார் நம்மளோட ஆதிசங்கரர். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்து நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இந்த பக்தன் அந்த பகவத்கீதை புத்தகத்துல இருக்கிற அந்த ஒரு ஸ்லோகத்தை, அந்த ஒரு வரியை பார்த்த உடனேயே, என் மீது யாரு ஒரு நிலையாக சிங்கிள் பாயிண்டடா என்னை மட்டுமே நம்பிட்டு இருக்காளோ, என் மேல மட்டுமே பக்தி வச்சிருக்காளோ அவர்களை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன் அர்ஜுனா என்று அவர் அர்ஜுனனை பார்த்து சொல்ற அந்த ஒரு அந்த ஒரு சொல், அந்த ஒரு வரியை பார்த்த உடனேயே நம்மளோட இந்த நபருக்கு வந்து மனதுல அது எப்படி ஒரு கல்லில் சிற்பம் மாதிரி செதுக்கி வைப்போம், அந்த மாதிரி செதுக்கிட்டாரா மனசுல.
இந்த வார்த்தைகள் அவர் கண்ணு முன்னாடியே வந்துட்டே போறதாம். அது புத்தகத்துல அந்த வார்த்தைகள் இருக்கு. ஆனா அந்த வார்த்தைகள் அவரோட மனசுல வந்து மனசுலேருந்து கண்ணுக்கு போய் எங்க பார்த்தாலும் அந்த வார்த்தைகள் தான் தெரிய ஆரம்பிக்கிறதா அவருக்கு. இந்த மாதிரி தெரிய ஆரம்பிச்ச உடனே அவர் பக்தர் வந்து உணர்றாராம், நிச்சயமாக இந்த வார்த்தைகள் பொய்யா இருக்காது, இது பகவான், இது வந்து பரமாத்மா, அவர் வாயை திறந்து அவர் சொன்ன வார்த்தைகள். அவர் நிச்சயமாக பொய் சொல்லவே மாட்டார். மனிதர்கள் பொய் சொல்வாரே தவிர அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் மீது எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கு. அவர் என்னை காப்பாற்றுவார், என்னோட கவலைகள்லாம் நீக்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அருள்வார் என்ற ஒரு நம்பிக்கையில இருக்கான் இவன். இந்த மாதிரி இவன் நம்பிக்கையில இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் இவன் இந்த நபர் வந்து இவன் கங்கை கரை ஓரமாக தானே இருக்கான். அந்த கங்கையில ஒரு படகு பயணம் மாதிரி போகலாம், எவ்வளோ நாள் தான் ஒரே இடத்துல இருக்குது, இதே இடத்துல இருந்தா இந்த கடன் தொல்லைக்கு க கடன் வாங்கினவர்கள் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கா. அதே நேரத்துல இங்கே இருந்தா இங்கேயே இருக்கிறதுக்கும் போர் அடிக்கிறது, கொஞ்சம் இந்த க கங்கையில வந்து ஒரு படகு பயணம் மாதிரி போனா மனதுக்கு ஒரு நிம்மதி சாந்தி கிடைக்கும் என்று போறாராம் அவர். இப்படி அவர் படகுல ஏறுறார். ஏறி தன்னோட குடும்பமான அவரோட அவரோட பத்னி, அவரோட பிள்ளை, இவ மூணு பேர் சேர்ந்து அந்த படகுல ஏறி அந்த கங்கையில ஒரு பயணம் மாதிரி போறா. இந்த மாதிரி பயணம் மாதிரி போகும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு திருப்பியும் யூட்டர்ன் அடிச்சுட்டு ஆற்று பக்கத்துக்கு வரார். நம்மளோட வீடு வீட்டை நோக்கி வரார் அவ. இந்த மாதிரி வரும்போது அந்த இடத்துல அவரோட வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் உள்ள போயிட்டு வெளியில வரா மாதிரி இருக்கு. ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் உள்ள போயிட்டு வரா மாதிரி இருக்கா. அது யாரு என்பதை உன்னிப்பா கவனிக்கிறா. பார்த்த அவளுக்கு ஆச்சரியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சிடாம். அப்படி இவர்கள் யாரை பார்த்தா அவளுக்கு தெரிஞ்ச அந்த ஆச்சரியமான விஷயம் என்ன? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.